ஹலோ எவ்ரிஒன், நம்ம இப்போ கோயம்புத்தூர் ஸ்டைல் அரிசி பருப்பு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை நான் ஒரு குக்கரில் பண்ணுறேங்க. இது ஒரு 3 பேருக்கு தேவையான அளவுக்கு நான் பண்ணுறேன். குக்கரில் உங்களுக்கு தேவையான அளவு ஆயில் போட்டுக்கோங்க. நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக போட்டிருக்கேன். இதில் வந்து கடுகு, சீரகம் அண்ட் வரமிளகா, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. பச்சை மிளகா தேவைப்படுறவங்க போட்டுக்கலாம். நான் வந்து இதில் வெறும் வரமிளகா மட்டும் போட்டிருக்கேன். ஸோ இந்த ஆனியன் கொஞ்சம் வணங்குறதுக்கு கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் வணங்கி வரட்டும். அந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிடுங்க. தேவைப்படுறவங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போடாமல் இடித்து கூடி போட்டுக்கலாம். நான் வந்து எனக்கு டைம் இல்லாதனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போட்டுட்டேன். கொஞ்சம் தக்காளி, நான் வந்து 2 வெங்காயம் போட்டிருக்கேன், பெரிய வெங்காயம். அதுக்கேற்ற மாதிரி 2 தக்காளியும் போட்டிருக்கேன். தக்காளி நிறையா போட வேண்டாம், அது தக்காளி சாதம் மாதிரி ஆயிரும். ஸோ 1 2 ஒரு மீடியம் சைஸ் போட்டுக்கிட்டால் போதும். ஸோ தக்காளி வணங்குறதுக்கு நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேங்க. இதில் நான் எப்படி டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன்னா, மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் இதில் நான் சாம்பார் தூள் ஆட் பண்ணியிருக்கேன் ஒரு ஃப்ளேவருக்காக. ஸோ சாம்பார் தூள் கொஞ்சம் போட்டு வணக்கியிருக்கேன் நான். நிறைய பேர் சாம்பார் தூள் போட மாட்டாங்க, இது அவங்க உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். ஸோ சாம்பார் தூள் வணங்கி ஓரளவுக்கு இதெல்லாம் வணங்கி எண்ணெய் திரிஞ்சு வரும்போது ஒன்றுக்கு நான் ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ 1க்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கால் டம்ளர், ஒரு ஹாஃப் டம்ளர் தான் இது எடுத்திருக்கேன். ஹாஃப் டம்ளர் பருப்புக்கு அதை ஹாஃப் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். நான் நிறைய தண்ணி ஊற்றலை, ஏன்னா கொஞ்சம் குறைஞ்சி வந்துருன்றதுனால. எனக்கு கொஞ்சம் உதிரி உதிராக இருக்கணுன்றதுக்கு வேண்டிட்டு நான் ஒரு டம்ளர் ரைஸுக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். எடுத்த கொஞ்சம் ஹாஃப் டம்ளர் பருப்புக்கு ஹாஃப் டம்ளர் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். ஸோ அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிட்டோம். அப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க, தேவைப்பட்டால் மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் முதல் ரைஸை நான் முதல் போட்டுருவேன், அதுக்கப்புறம் தான் இப்போ பருப்பு போடணும். ஆனால் பட் நான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு பருப்பு போடலான்னு நினச்சி எடுத்து போட்டேன். பட் என் பொண்ணு வந்து சொன்னால் பருப்பு அப்படி முழுசு முழுசாக இருந்தால் தான் அவளுக்கு பிடிக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன், பருப்பு ஸ்டாப் பண்ணிட்டு முதல்ல ரைஸை போட்டுட்டேன். ரைஸ் போட்டு அது லைட்டாக கொதிச்சுட்டு வரும்போது பருப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன் அதுக்கப்புறம் தான். ஸோ கடைசியாக குக்கர் மூடுறதுக்கு முன்னாடி பருப்பு ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா, பருப்பு யார் யாருக்கு முழுசாக அப்படி இருக்கணும்னு விரும்புகிறவங்க பருப்பு கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பருப்பை ஆட் பண்ணி மறுபடியும் கொஞ்சம் கொதிக்கட்டும். நான் வந்து குழந்தைங்க வீட்டில் இருக்கிறதுனால அவங்க யூஸுக்கு வேண்டி பண்ணுறதுனால நெய் கொஞ்சம் 2 கரண்டி. சில பேர் நெய் இதில் போடணுன்ட்டு இல்லை, தேவைப்படும் போது நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணும்போது கூட போட்டுக்கலாம். இல்லை அவங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்க, அவங்க கொஞ்சம் காரெல்லாம் சாப்பிட மாட்டாங்கன்னா இதில் எப்போவுமே நம்ம கொதிக்கிற இந்த ஸ்டேஜ்லேயே நான் ஒரு 2 ஸ்பூன் ஃபுல்லாக நெய் ஆட் பண்ணிட்டேங்க.
அவ்வளோதான். நல்லா கொதித்து வரும்போது குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நான் இது ஒரு 10 to 15 minutes அப்படி தான், விசில் கணக்கில். நல்ல ஸ்ட்ரீம் வெளியே வந்ததுக்கப்புறம் விசில் போடும், வெயிட் போடுங்க. இது ஒரு விசில் ஃபுல்லாக வந்ததுன்னா போதும். லாங்காக வந்துச்சுன்னா அதே போதும். நான் ஒரு 15 மினிட்ஸ் வச்சு எடுத்தேன். பாருங்கள் சாப்பாடு எப்படி வந்திருக்குன்னு. ரொம்ப குழைவும் இல்லை, ரொம்ப வெற வெறையாகவும் இல்லை, ஓரளவுக்கு சாதம் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த பதத்தில் வரது தான் கரெக்டாக இருக்கும். இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தட் பண்ணுவாங்க. பட் நான் இது இப்படி பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுவீங்க.